तस्माच्छास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि।
எல்லோருக்கும் வணக்கம். இன்று என் மனைவி எப்படி இருப்பாள், எனக்கு அனுகூலமாக இருப்பாளா, அழகாக இருப்பாளா, படித்தவராக இருப்பாளா, சம்பாதிக்கின்றவளாக இருப்பாளா என்று அனைவருக்கும் ஆதங்கம் உண்டு. பத்னீம் மனோரமாம் தேஹி மனோவிருத்தானுசாரிணீம் தாரிணீம் சர்வசம்சார சாகரஸ்ய குலோத்பவாம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. நாம் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்று பாடினார் இல்லையா, அதுபோன்று இருக்க வேண்டும். நான் நினைக்கக்கூன்றதான காரியங்களை எல்லாம் நன்கு நடத்தக்கூன்றதான மனைவியாக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஜோதிடத்தில் ஏழாம் பாவம் என்று ஒன்று உண்டு. அதாவது நாம் பிறந்த நேரத்தில் சூரியன் இருக்கும், சூரியன் உதயிக்கின்ற நேரம் லக்னம். அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் வீடு என்று குளோக் வைஸாக எண்ணும் பொழுது வரக்கொண்டதான இடம் ஏழாம் வீடு. அந்த ஏழாம் பாவம் என்று கூறுவார்கள். அதை வைத்து சாஸ்திரம் என்ன கூறுகிறது என்றால், விவாக மதனாலோக பாரியபர்த்து சமாகமக ஷய்யா ஸ்திரீ நஷ்டார்த்த மைதுன்யான் அபிசப்தமாது ஜெயசாத்திய பிரயாணஷ்ட வியயபாவம் ததா நிஷி மரணஷ்ட ஸ்வகீயஸ்ய ஜாயாபாவாத் நிரீட்சயேது. காரியம் காரியநிவൃத்திஹி லோചனமிதம் காரியேஷு வைரல் சுகம் பார்யா தம்பதிபூஷணாத் ஜரமிதம் ஆவேசமாமோதகம் பூஷணாம்பர சய்யாப்தி ஸ்திரீசுகம் நஷ்டபோஜனம் பரைஹி சமம் விவாதஷ்ட வாணிஜ்யம் வியசனம் ததா கமாகமௌ களத்ரஷ்ட சிந்தையேத் சப்தமாலயாது என்று கூறுகிறது. கல்யாணம், காமவிகாரம், பார்வை சுகம், பாரியபர்த்து சுகம், அது போன்ற சயன உபகரணங்கள், தர்மபத்னியின் வீடு, மைதுனம், புணர்ச்சி, சுகம், இந்திரிய சுகம், காமசுகம், நயன சுகம், ஸ்பர்சன சுகம், அதுபோன்று சுகமான சாப்பாடு, தாம்பூலம், தனலாபம், மாதுரியம், அது போன்றதான ஊன் பொருட்கள், அதே போன்று குஹ்யபாகம், அதே போன்று லிங்கம், ஆண்லிங்கம், பெண்லிங்கம் இதையெல்லாம் ஏழாம் பாவத்தை வைத்து சிந்தனை செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. இங்கு லக்னம் என்று சொன்னேன் இல்லையா? லக்னத்தில் இருந்தாகட்டும் அல்லது சந்திரன் என்று எழுதியிருப்பார்கள், அதுதான் ராசி. ராசியில் இருந்தாகட்டும் ஏழாம் வீட்டில் இந்த ஒன்பதாம் பாவத்திற்குடையவனோ ஏழாம் பாவத்திற்குடையவனோ அல்லது ஏதேனும் சுபனோ அமையப்பெற்றால் சுகமான வாழ்க்கை துணைவி அமைவாள். அவள் உங்களுக்கு தேவையான எல்லா சுகங்களையும் தரக்கின்றவளாக இருப்பாள். அதே போன்று 7, 12 பாவத்திற்குடையவர்கள் திரிகோணம் என்கின்றதான 1, 5, 9 வீடுகளில் குரு திருஷ்டியுடன், குரு பார்த்தா கோடி நன்மை என்று கூறுவார்கள் இல்லையா, குருவின் பார்வையுடன் அமைந்தாலும் சுகமான சந்தானம் உருவாக்கக்கூன்றதான மனைவி அமைவாள். ஏழாம் பாவ அதிபன் என்கின்றதான அவரிலிருந்து 2, 7, 11 பாவங்களில் சுபர்கள் அமையப்பெற்றாலும் நல்ல சுகமான வாழ்க்கை உண்டாகும், ஆரோக்கியமும் உண்டாகும். அதே போன்று கடக லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் அதிபதி சனி, அதே போன்று அங்கு உச்சம் பெறக்கொன்றதான கோள் செவ்வாய், இவர்கள் இரண்டு பேரும் ஏதோ ஒருவரானாலும் அமையப்பெற்றால் மனைவி பதிவிரதையாகவும் அழகியாகவும் பாக்யவதியாகவும் அமைவாள். அதே போன்று ஏழில் குரு இருந்தால் மனைவியை சந்தோஷப்படுத்துவதில் இந்த புருஷன் நன்றாக ஜெயித்து காட்டுவார். எனவே அந்த தாம்பத்தியம் ஜெயிக்கும். சுக்கிரன் உச்சமாக இருக்கക്കൊன்றதான மீனராசியிலேயோ சொந்த வர்க்கம் என்கின்றதான சொந்த வீட்டிலேயோ அந்த வர்க்கோத்தமம் எல்லாம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் கூட வர்க்கோத்தமம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த ஏதேனும் வீட்டில் அமையப்பெற்றால் மனைவி அனுகூலமாக இருக்கக்கொன்றவளும் அழகு இருக்கக்கொன்றவளும் பணத்தை கொண்டு கொடுக்கின்றவளுமாக அமைவாள். அதே போன்று ஏழாம் பாவமானது ஒரு சுபரின் வீடாக அமைந்து அந்த ஏழாம் பாவ அதிபதியாக இருக்கக்கொன்றவர் சுபமான திருஷ்டியுடன் அமையப்பெற்றால் கண்டிப்பாக அழகான மனைவி உருவாவாள். அது மட்டுமில்லை, பரஸ்பரமாக ஒரு புணர்ச்சி சுகம் உருவாகும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அதாவது ஏழாம் பாவம் என்பது லக்னம் என்று எழுதியிருக்கும். அதிலிருந்து க்ளோக் வைஸாக எண்ணும் பொழுது ஏழாவது வீடு என்பதையும், ஏழாம் பாவத்திற்கு அதிபதி என்பவர் யார் யார் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கே எப்படிப்பட்ட மனைவி அமைவாள் என்பதை சாஸ்திரத்தால் கூற முடியும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அதாவது மேடம் விருச்சிகம் இதற்கு செவ்வாயும், ரிஷபம் துலாம் இதற்கு சுக்கிரனும், மிதுனம் கன்னி இதற்கு புதனும், கடகத்திற்கு சந்திரனும், சிம்மத்திற்கு சூரியனும், மீனம் தனு இவர்களுக்கு குருவும், மகரம் கும்பம் இவர்களுக்கு சனியும் அதிபதி. இவர்களையே நீங்கள் லக்னத்திலிருந்து எண்ணி யார் யார் எங்கெங்கு அமைகின்றார் என்பதை பார்த்தால் போதுமானது. அதற்கேற்ப உங்களுக்கு சுபம் ஆன மனைவி அமையக்கூடும். எல்லோருக்கும் நல்ல அழகான அறிவாய்ந்த சம்பாதிக்கின்ற மனதுக்குரிய மனைவி அமைவதற்கு சந்தான பரமேஸ்வரனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும்.